ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தில் ஆறாம் அதிகாரத்தில் உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறாரு. அந்த இடத்துல பார்க்கிறோம், கீர்வின்களும் சேராபீன்களும் இரண்டு சட்டைகளால் பறந்து இரண்டு சட்டைகளால் தன்னுடைய கால்களை மூடி ஆண்டவரை பார்த்து என்ன சொல்கிறாங்க? சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி ஓயாமல் கர்த்தரை துதித்து கொண்டிருக்கிறார்கள் என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து தம்முடைய ஊழியக்காரனாக இருக்கிற யோவானாகிய அந்த தெய்வ மனுஷனுக்கு தம்மை வெளிப்படுத்துகிறார். இதையெல்லாம் போய் நீ பார்க்கிற எல்லாவற்றையும் என்ன பண்ணு, சொல்லுன்னு சொல்லி அந்த இடத்துல ஆண்டவருடைய சத்தத்தை யோவான் கேட்கிறாரு. ஹல்லேலூயா. அவர் பத்ம தீவில் ஜெபித்து கொண்டிருந்த பொழுது தேவனாகிய கர்த்தர் தம்மை யார் என்பதை வெளிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. அந்த சத்தம் கேட்குது, எக்காலத்தை போன்ற ஒரு சத்தம். அது என்ன சத்தம் அப்படின்னு சொல்லி அவர் திரும்பி பார்க்கிறாரு. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சிங்காசனத்திலே நிலையங்கி தரித்தவராய், மார்பகத்தில் பொற்கச்சை கட்டினவராய், ஏழு பொன் குத்து விளக்குகள் மத்தியிலே என்ன பண்றாரா, உலாவி வருகிறாராம். அந்த இடத்துல பார்க்கிறாரு, அவர் செத்தவனை போல விழுகிறாராம். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் அவ்வளோ பெரிய தேவனாயிருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். செத்தவனை போல கீழே விழுந்தன ஆண்டவர் சொல்றார், தட்டி எழுப்பி நீ பயப்படாத, நீ போய் சொல்லுன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, ஆண்டவருடைய அந்த மகிமையை அவர் பார்க்கிறாரு. அதனால தான் அவர் செத்தவனை போல விழுந்து போறாரு. அந்த இடத்துல பாருங்க, அந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை நான் வாசித்து கொண்டு இருக்கும்போதே என்னுடைய பழைய நாட்கள் எனக்கு ஞாபகம் வந்தது. நான் சின்ன வயசாக இருக்கும்போது பெயர் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்ததுனால எங்கள் வீட்டில் எல்லாருமே சீஷர்கள், பன்னிரெண்டு சீஷர்களினுடைய ஃபோட்டோஸ் நிறையா இருக்கும். அதில் வாசற்படியில் ஒரு தேவதூதன் அப்படியே கத்தியை வச்சுட்டு அப்படியே அந்த வாளை அப்படி வச்சுட்டு காலை தூக்கினது போல் ஒரு சம்பவம் ஒன்று இருக்கும். அதை பார்த்து நான் குட்டியாக இருந்ததுனால அப்படியே எட்டி எட்டி அதை நான் தொட்டு என் கண்ணில் அப்படி இப்படி பண்ணுவேன். எனக்கு தெரியல, அதை பார்க்கும்போது எனக்கு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும், தேவதூதன் அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் மனுஷனுடைய கற்பனை. ஹல்லேலூயா. தேவதூதர்களை வெளிப்படுத்தின விசேஷத்தில் வாசிக்கும் போது எத்தனை பேர் வெளிப்படுத்தின விசேஷம் வாசிச்சிருப்பீங்க? கரங்களை உயர்த்தி.
தேவதூதர்களே ஆண்டவர் மகிமையா அங்க இடத்துல சொல்லியிருக்கிறாரு. அந்த இடத்துல பாருங்க, ஏசப்பாவுடைய மகிமையை குறித்து பார்க்கும் பொழுது அவர் தலைமயிர் இருக்குல்ல, அது வெண் பஞ்சை போலவும் உறைந்த மலையை போலவும் வெண்மையா இருந்துச்சாம். அவருடைய கண்கள் அக்கினி சுவாலை போன்று இருந்ததாம். அவருடைய பாதம் இருக்குல்ல, உலைக்களத்தில் காய்ந்த பிரகாசமான வெண்கலத்தை போல் இருந்ததா. அவருடைய சத்தம் பெருவெள்ளத்தின் இரைச்சலை போல் இருந்ததா. இதை பார்த்து தான் யோவான் என்ன பண்ணினாரு? செத்தவனை போல கீழே விழுந்தார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் ஏதோ அப்படியே நம்ம பார்க்கிற படத்துல பார்க்கறது போல ஒரு ஆட்டுக்குட்டியை கையில வச்சுட்டு ஒரு கோலை கையில வச்சுட்டு அப்படி நிற்பவர் அல்ல. நம்முடைய தேவன் பிரகாசமானவர். சூரியனை போல அவருடைய முகம் பிரகாசமாக இருக்குதாமா. அது மட்டுமல்ல, சிங்காசனத்துக்கு முன்னாடி ஒருவர் நிற்க கண்டேன் என்று சொல்லி யோவான் சொல்றாரு. அங்க இருபத்தி நான்கு மூப்பர்கள் இருபத்தி நான்கு மூப்பர்கள் வீற்றிருக்க கண்டேன். அவர்களுடைய வெண் வஸ்திரம் தரித்திருந்தார்களாம், தலையில் பொற்புடி சூட்டப்பட்டிருந்தார்களாம். அதற்கு முன்னாடி இன்னொன்னு சொல்றாரு, சிங்காசனத்திற்கு முன்னாடி நான்கு ஜீவன்களை கண்டேன் என்று சொல்றார். அந்த நான்கு ஜீவன்களும் அவ்வாறு சட்டைகள் கொடுக்கப்பட்டிருந்தது. இங்க ஏசாயா தீர்க்கதரிசி என்ன சொல்றாரு? அவைகளுக்கு அவ்வாறு சட்டைகள் கொடுக்கப்பட்டிருந்தது. இரண்டு சட்டைகளால் தன் கால்களை மூடி, இரண்டு சட்டைகளால் பறந்து, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்றது. இப்ப எடுத்துக்கலாமா? வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
அந்த ஜீவன்களில் ஒவ்வொன்று அவ்வாறு சிறகுகள் உள்ளவைகளும் சுற்றிலும் உள்ளேயும் கண்களால் நிறைந்தவைகளுமாயிருந்தன. அவைகள் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தன. மேலும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவருக்கு அந்த ஜீவன்கள் மகிமையும் கனத்தையும் ஸ்தோத்திரத்தையும் செலுத்தும் போது இருபத்து நான்கு மூப்பர்களும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டு தங்கள் கிரீடங்களை சிங்காசனத்திற்கு முன்பாக வைத்து.
ஹல்லேலூயா.
சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர். அவர் சொல்றாரு, சபையை பார்த்து சொல்றாரு, தன்னுடைய ஊழியக்காரனுக்கு சொல்றாரு, நான் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர் சொல்லுகிறதாவது அப்படின்னு சொல்றாரு. சபையினுடைய நிலைமைகளை சொல்றாரு. உன்னிடத்துல எனக்கு குறை இருக்கிறது, நீ விசுவாசமா இருக்கிற, அன்பா இருக்கிற, எனக்கு நல்ல ஊழியம் செய்கிற, ஆனாலும் உன்னிடத்துல என்ன பண்ணுது, குறை இருக்குன்னு சொல்றாரு. இன்னைக்கு அநேகர் நான் ஃபெய்த்தா இருக்கிறேன், நான் அன்பா இருக்கிறேன், நான் நல்ல ஊழியம் செய்கிறேன், நீ உண்மையா ஆண்டவரிடத்துல அன்பு கூறுகிறாய்ங்கிறதா ரொம்ப முக்கியம். இந்த கால வேளையில சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவருக்கு முன்பாக நாம் கண்களை மூடி வேதத்தில் வாசிக்கும் பொழுது பழைய ஏற்பாட்டில் அநேகர் தேவ பிள்ளைங்க தேவனை கண்ட மாத்திரத்தில் ஐயோ நான் தேவனை கண்டேன் சொல்லுகிறார்கள். ஏன்னா அவர் அவ்வளவு பெரியவர், அவர் மிகவும் பிரகாசமானவர். இந்த கால வேளையில அப்படியே தேவ சமூகத்தில் தாழ்த்தி அந்த இருபத்தி நான்கு மூப்பர்களும் அந்த பொன்முடியை அப்படியே சிங்காசனத்துக்கு முன்பாக எடுத்து வைக்கிறார்கள். ஆண்டவருக்கு ரெஸ்பான்ஸ் பண்றாங்க. அந்த இடத்துல அவங்க தாழ விழுந்து பணிந்து கொள்ளுகிறார்கள். இன்னைக்கு ஆண்டவர் உன்னிடத்துல எத்தனை வெளிப்படுத்திருக்கிறார். உன்னை அவருடைய வாழ்க்கையில அற்புதத்தின் மூலம் அதிசயத்தின் மூலம் தன்னை காட்டியிருக்கிறார்ல. ஆண்டவருடைய சமூகத்தில் அப்படியே எழும்பி நின்று ஆண்டவரை நாம் ஆராதிக்க போகிறோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த சிங்காசனத்தை வீற்றிருக்கிறவர் முன்பாக, அப்பா என்னுடைய ஆராதனை, என்னுடைய துதி, என்னுடைய ஸ்தோத்திரங்கள் எல்லாம் உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படுவதற்காகவே.